இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, இதை சரத் பூர்ணிமா பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்ததுங்க. இந்த பௌர்ணமியில் நாம் சிவபெருமான் கோவிலுக்காக இருக்கட்டும், இல்லை ஏழை எளிய மக்களுக்காக இருக்கட்டும், இல்லை ஆசிரமங்களுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எவ்வளவு வறுமை ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அப்படிப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா பச்சரிசி. இது சந்திர பகவானுக்குரிய தானியம். இந்த தானியத்தை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளிய மக்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது அன்னதானம் செய்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயம் இந்த பௌர்ணமியில் சந்திர பகவானுக்குரிய இந்த தானியத்தை தானமாக கொடுங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் எவ்வளவு ஏழ்மை நிலையில் நீங்கள் இருந்தாலும் அது நீங்கி செல்வ